Hi friends and families, welcome to Swethaganesh channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டியூ டேட் நெருங்கி, அதாவது டெலிவரி டேட் நெருங்கியும் எனக்கு பிரசவ வலி வரலை, பிரசவ வலி வராதனால எனக்கு நார்மல் டெலிவரி ஆகுமா ஆகாதா, எனக்கு சிசேரியன் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எல்லா கேர்ள்ஸுக்குமே பொதுவாகவே இருக்கும். இந்த பிரசவ வலி ஏன் வரலை, வலி வருவதற்கான டிப்ஸ், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிரசவ வலியை தேர்ட்டி எயிட் வீக்ஸ்லேருந்தே எதிர்பார்க்கலாங்க. நம்மளுக்கு தேர்ட்டி எயிட் வீக்ஸ்லேருந்து எப்போ வேணாலும் பிரசவ வலி வரலாம். ஆனால் எனக்கு டெலிவரி டேட் முடிஞ்சிருச்சு, எனக்கு பிரசவ வலி வரலை, எனக்கு இன்றைக்கி தான் டெலிவரி டேட், எனக்கு பிரசவ வலி இன்னும் வரலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நான் என்ன பண்ணுறது, இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ் நான் வெயிட் பண்ணவா, இல்லை ஒன் வீக் வெயிட் பண்ணிவிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போகவா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய டியூ டேட் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு டேயே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடணும். அதுதான் உங்களுடைய பேபிக்கும் உங்களுக்கும் ரொம்பவுமே சேஃபாக இருக்கும். ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு தான் வலியே வரலையே, எனக்கு நார்மல் டெலிவரி ஆகாதா, எனக்கு சிசேரியன் பண்ணிடுவாங்களா அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். உங்களுடைய குழந்தை செஃபாலிக் பொசிஷனில் இருக்குது, இடுப்பு எலும்புக்குள்ளே நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி உள்ளேக்கு அட்டாச் ஆகி இருக்குதுன்னா கண்டிப்பாக நார்மல் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் வலி வருவதற்கு ஏதாச்சும் தீர்வு சொல்லுங்கள், எனக்கு ஏதாச்சும் ஹோம் ரெமிடி சொல்லுங்கள், டிப்ஸு சொல்லுங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக நல்லாவே வாக்கிங் பண்ணுங்கள். நைன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் நல்லா வாக்கிங் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் குழந்தையோட ஹெட்டு வந்து கீழே இறங்கி வலியை வலியை வந்து தூண்டும். ரெண்டாவது, குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா வேலை பாருங்கள். உங்களுக்கு பிரசவ வலி வேகமாகவே வரும், நார்மல் டெலிவரியும் வேகமாக நடக்கும். தேர்டு வந்து நான் வந்து பண்ணது வெந்நீர் வச்சு நைட் நைட்டு என்னோடய இடுப்பு எலும்பு பகுதியில் நான் வந்து கழுவுவேன். அப்படி கழுவுவையில் நம்மளோட இடுப்பு எலும்பு பகுதி தளர்ந்து பிரசவ வலியை தூண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஈஸியாகவே நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வெந்நீர். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.